விஜய் சார் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கு, அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவருடைய அரசியல் வரைக்கும் நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க?
வந்தா எதை ஏழை மக்களை பார்த்தா சரி. அரசியல் வந்தாக்கா இவங்க இருக்கிற மாரி அவங்களும் பண்ணாங்கன்னா பண்ண முடியாதுல்ல. அது மாரி இவர் வந்து எதிர்க்கு எதிர்கட்சி வேணும் தான். ஆனால் இருந்தாலும் இவங்களை யாரும் இப்போ எதிர்கட்சி இல்லாத தொட்டு இவங்க யாரும் சொல்கிறத கேட்க மாட்றாங்க. ஏழை மக்கள் கஷ்டப்பட்டுக்கிறாங்க, பஸ் வசதி இல்லாதக்கிறாங்க. அவர் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
வந்தா நீங்க ஓட்டு போடுவீங்களா? ஏன்னா புதுசாக கட்சி ஏறாரு.
போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். நல்லது செஞ்சால் ஓட்டு போட்டு தான் ஆகணும். பார்ப்போம், அவர் வரட்டும், போடுவோம்.
இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு. நீங்க உங்களோட கருத்து என்னன்னா, அவர் அரசியல் வச்சு படங்களே நடிச்சிருக்காங்க, ஒரு பேர் அதுலயே இருக்கலாமா? இந்த அரசியல் வந்து நல்லது தானே?
இல்லை, அரசியல் வந்தால் நல்லா தான் இருக்கும். எதிர்ப்பு வேணும் இல்லை, யாரும் எதிர்ப்பு இல்லாதானே இப்படி இருக்குது. எதிர்ப்பு ஒரு ஆள் வேணும்.
அரசியல் வந்து கவனம் படங்கள் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அரசியல் வந்து அரசியல் மட்டும் தான் பார்ப்பேன், படங்கள் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா அது ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்டாக அவர் பா- அவர் படத்தை பார்க்க முடியாது, தேட்டரில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வருத்தத்துல இருக்காங்க. ஒரு ஒரு சைடு வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் சந்தோஷமா இருந்தாலும், அவங்க இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து படத்துல பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு வருத்தமா இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வருத்தப்பட்டா எப்படி? அது இவருக்கு வரணும்ல, வந்தா ஆகணும். நாட்டுக்கு நல்லது செய்யணும்ல, எங்களுக்கு அதான் வேணும். படத்தோட வந்து அரசியல் வந்தால் நல்லா இருக்கும். நல்லது செஞ்சா நல்லா இருக்கும் இருக்கிற ஏழை மக்களுக்கு.
நீங்க இறந்தாலும் ஆனா அவர் ரசிகரா பாத்தீங்கன்னா அவர் படங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு. எல்லா வீட்லயும் அவங்களுக்கு பிடிக்காத ஆள் கிடையாது. பட் கட்சின்னு வரும்போது பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகள் இப்பயும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஏடிஎம்கே டிஎம்கே ஓட்டு போட நிறைய பேர் இருக்காங்க. கட்சி வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே உடையும். அப்போ வந்து மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவரை பிடிக்கும்ல, எல்லாருக்கும் பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுவாங்க, வருவார்.
விஜய் சாருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம். எதிர்கட்சி ஒரு ஆள் வேணும். எங்க கணிப்பாதான் எதிர்க்கு இருந்தா அந்த பஸ் ஸ்டாண்டை தூக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுங்க தெரியுமா? பஸ் ஸ்டாண்டை தூக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுங்க தெரியுமா? அதே ஒரு எதிர்ப்பு இருந்தா ஒரு இருந்தா கேட்பாங்களே. ரொம்ப வருத்தமா இருக்குது எங்களுக்கு.
பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு என்னெல்லாம் பாதிப்பு ஏற்படும் ஏற்படுது?
பாதிப்பாக தான் இருக்குது, நிறைய பேருக்கு பாதிப்பாகுது. அவங்கெல்லாம் இருக்கப்பட்டவங்க கார்ல போயிடுவாங்க. இல்லாதவங்களாம் என்ன பண்ணும்? எவ்வளவு கஷ்டப்படுதுங்க. ஒரு குழந்தைய எடுத்துக்கின்னு போறதுக்கு ஒரு பழம் வாங்கி எடுத்து மார்க்கெட்டே எவ்வளவு சிலனுக்குது பாரு. எங்களுக்கு அவர் வரணும், விஜய் சார் வரணும். வந்தா நல்லா இருக்கும்.
இப்போ அவர் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்தா தனியா தான் வருவேன், யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது சரியான முடிவா இல்ல கூட்டணி வைக்கலாமா?
சரியான முடிவுதான். தனியாக இருக்கிறது சரியான முடிவு தான். கூட்டணி இல்லாத வர்றது நல்ல முடிவு தான்.
கூட்டணி வேணான்றீங்களா?
ஆமா, அரசியல்ல வந்து எதிர்கட்சி யாரும் இல்லைன்றதுக்காக அவர் வரலாம். அதுக்காக வந்து ஒரு கருத்து கண் கருத்து கணிப்பு வந்திருக்கலாம். நம்ம படத்தோட நம்ம இதில் போகலாம் அப்படின்றதுக்காக. எதிர்கட்சி இருந்தாக்கா இது மாதிரிலாம் நடக்காது, யாரும் எடுத்து கேட்கறதுக்கு ஆள் இருக்குல்ல. அதனால இவர் நினச்சி பார்த்துட்டு வந்ததுக்கலாம். படத்துல நடிக்கிறதுல நம்ம இப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்காக. விஜய் சாரு இறந்துட்டாரு, அவரும் இறந்துட்டாரு, vijayakanth இல்லை. இவங்க அவங்க வந்துடலாம் வந்துடலாம்னு பார்த்துருப்பாங்க, அவங்களும் இல்லை. இப்போ இருக்கிறது யார் இருக்கிறாங்க? அவங்க ஒண்டி தானே இருக்கிறாங்க. அதனால நம்ம படத்துல நடிக்கிறது நம்ம இப்படி வரலான்ற ஒரு எண்ணம் நினச்சிருக்கலாம் அவர் மனசுல. வந்து நாட்டுக்கு நல்லது செஞ்சா சரி.
அவர் வந்து என்னெல்லாம் எதிர்த்து எதிர்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன். எந்த விஷயத்துல எதிர்த்து கேட்கணும்?
அதான் எல்லாத்தையும் கேட்கணும். அவர் வந்து எதிர்க்க எங்களுக்கு தேவை மா நாட்டுக்கு நல்லதை செஞ்சு பேர் வாங்கணும். இன்னும் அவர் மேலே மேலே போகணும், பேர் வாங்கி. மக்கள் இவர் வந்தாலும் நல்லா ஒரு பார்ப்பாங்க. படத்தோட வந்து ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டோம், இருந்தாலும் இந்த அரசியல வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க வராருன்ட்டு.
விஜய் சார் எடுத்தது சரியான முடிவு தானா?
நல்ல முடிவு தான். படம் வந்து பார்த்தாச்சு, எத்தனை படத்துக்கும் பார்த்தாச்சு, அவரை பற்றி கேட்டாச்சு. இருந்தாலும் இது அரசியல் வர்றது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அதுக்கு பிற்பாடு யாரும் இல்லை வர்றதுக்கு. இவர் வந்தால் நல்ல முடிவு தான் எடுத்துக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச கருத்து இது. வந்து நாட்டில் பேர் வாங்கினா சரி. ஜெயலலிதா அம்மா இதுக்கு பிற்பாடு வந்த மாரி இவர் வந்து பேர் வாங்கி எல்லாருக்கும் நல்லது செஞ்சா சரி. எதிர்ப்பு கட்சி இருந்தா இப்போ இது மாரி இருக்காது இல்ல. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்குது. என்ன இதே மாதிரி தான் பஸ் வசதி இல்லை, இது மாரி இந்த சைடில் ஜனங்க இல்லை, எவ்வளோ கஷ்டமா இல்லையா? எவ்வளோ அன்னைக்கு பழைக்கிறதுங்கெல்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதை திருத்தி இவர் கொண்டாடணும்ல. கேட்கறதுக்கு ஆள் இருந்தால் இப்படி இருப்பாங்களா? அதான் சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அவர் மனசுக்குள்ள ஏதோ ஒரு இருந்துதான் சட்டுன்னு ஒரு முடிவு எடுப்பார். படத்தை பத்தி பார்த்தாச்சு, பேர் வாங்கிட்டாரு. எதுக்கும் பிற்பாடு ஒரு அரசியல் இருக்கிறனா பெரிய விஷயம்தான். மக்களுங்க எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அது அவங்களுக்கு தெரிய மாட்டுதே. அதுதான் எங்களுக்கு எதிர்கட்சி ஒரு ஆள் வேணும், வந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்க ஒரு கொஞ்சம் பஸ் எப்படி விடு, கொஞ்சம் பஸ் அங்கே விடு, ஸ்டாப்பிங் இருந்தா பாதி பேர் அங்கே போவாங்கல்ல, பாதி பேர் இங்கே இருக்கிறவங்களுக்கு விடலாம்ல. ஒரு சாமத்துல நேரத்துல பஸ் இல்லைன்னா ஓடி அதுங்க கொடுப்பாங்க. அதே பெரிய பஸ் ஸ்டாண்ட்ல இங்க என்ன கெட்டு போச்சு இந்த பஸ் ஸ்டாண்ட் சொல்லுங்க.
பண்றதே ரொம்ப அந்த பஸ் ஸ்டாண்ட் எடுத்து ஜனங்களே வராத பாதிக்கப்படுறாங்க. பூ இருபது ரூபா போகுது. இதுக்கு என்ன சொல்றீங்க? பத்து ரூபா இருபது ரூபா போகுது, வியாபாரமே இல்லாத. வருவாங்க, பூ வாங்கின்னு வண்டி ஏறி ஓடுவாங்க. இப்போ அந்த கஷ்டமா இருக்குது, வரமாட்டாங்க. பூக்காரர் ரிப்பேர் பண்ணிட்டு போறாங்க. இந்நேரம் பூவே விற்க மாட்டுது, பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு. அங்கேருந்து வர்றதுக்கு எவ்வளோ செலவாகலாம், இப்போ அந்த காசு எடுக்க முடியல அப்படின்றாங்க. அவ்வளோ ஒருத்தர் எத்தனை பேர் வைத்தியர்ஸெல்லாம் கொட்டிக்கிறாரு. சொல்லுங்க பார்க்கலாம். நீ உனக்கு என்ன பணத்தை எந்த வழியிலேயே வருது, நீ சம்பாரிச்சிடுற. இருக்கிறவங்க பாதிக்க நடுப்பன் தரமாக்குறவங்க தானே பாதிக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. உனக்கு என்ன அந்த வருத்தம் தெரிய போகுது? வயசானவங்க வர முடியல, வயசானவங்க போக முடியல, அவ்வளோ தொலைவு. இங்க என்ன டக்குன்னு இது ஏறிக்கிறாங்க. பத்து ரூபா பொருள் இப்போ இன்னைக்கு ஐம்பது ரூபா விற்கிற பொருள் பத்து ரூபா விற்கிது பஸ்ஸு போனதுனால. அவருக்கு அந்த வழி வரத்து தெரியுமா? அவருக்கு எதை போட்டால் சம்பாதிக்கிறோம், கோடி கோடியா மாத்திரம் பண்றோன்ட்டு. இப்போ இதுக்கும் பத்திரம் இதையும் மாத்தணும்னுங்கிறாங்க. அது என்னைக்கு எப்போ மாற்றுவாங்களோ, எப்போ அதுக்கு ஒரு டைம் வச்சுக்கிறாங்க. அவருக்கு கோடி கணக்கில் வந்தால் பணம் போதும். அவருக்கு இருக்கிற ஏழைங்களை பற்றி நினைக்கிறதுக்கு ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தான். இவரை வந்தால் நல்லா பார்த்துக்குவாரு. ஆனால் வெறுப்பு தான் வருது இவரை பற்றி. என்னாட்ட எவ்வளோ பேர் பூக்கல்ல பாரு, எவ்வளோ குறை சொல்லுவாங்க போய் பாரு. என்ன மாரி வருத்தத்தில் பேசுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. இப்போ நம்மளுக்குன்றது ஒன்றும் இல்லை, எவ்வளோ பேர் நம்ம கிட்ட வரத ஓடியாந்துறோன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து லாங்கில் இருந்து வரவங்களும் என்ன பண்ணுவாங்க? பத்து ரூபா டிக்கெட்டு போட்டு போகிறவங்க நூற்றி முப்பது ரூபா ஆகுதான் அந்த கேளங்காருக்கு போகிறதுக்கு. ஆயிரம் ரூபாய் ஆட்டோக்காருக்கு ஆகுது அங்கேருந்து இங்கே வர்றது kilambakkam. அவ்வளோ கொடுத்து வர முடியுமா? கொஞ்ச நாள் தெரியாதான் இருக்கு. கொஞ்சம் பஸ் எப்படி விடுவோம், கொஞ்சம் பஸ் அங்கே விடும், அப்படியே டிராஃபிக் வந்து பிரித்து விட்டு போ. இங்கே கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் விடு, இங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் விடு. எல்லாத்தையும் மொத்தமாக ஒன்று சாய்ச்சி போட்டு உன் நிலைமைக்கு நீ பார்த்து சாய்ச்சிட்டா இருக்கிறவங்க நடுத்தரமாக இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருவாங்க. இப்போ நம்மளுக்குன்றது கிடையாது, நம்மளை மாரி எத்தனை பேர் கஷ்டப்படுவாங்க. அதுக்காக நான் சொல்றேன், நாங்கள் ஆட்டோவில் தான் போகிறோம், ஆட்டோவில் தான் வரோம். பஸ்ஸுக்கு இருக்கு கிடைக்க மாட்டேங்குது இங்கே இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு. அப்போ ஏன் ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நாங்கள் தேகிற இடத்துக்கே போகிறதுக்கு கஷ்டப்படுறோம்னா எங்களோட லாங்கில் இருக்கிறவங்களும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. உன்னை ஜெயிச்சு வைக்கிறதுக்கு வந்து ஏழை மக்களுக்காக தான் கஷ்டம் உங்களை ஜெயிச்சு வச்சாங்க. ஏழை மக்களை வருத்தப்படுறதுக்காக ஜெயிக்க வைக்கிறாங்க. உன்னை மற்றவங்க ஏழை மக்கள் கண்ணீர்றதுக்கு அவனை சேர்த்து வைக்கிறாங்க. எத்தனை பிச்சைக்காரன் போய் எல்லாம் வந்து படுத்தி இருந்திருப்பான். பிச்சை எடுக்கிறவன் போய் அங்கே அசந்து தூங்குவான். வண்டி கடைக்கெல்லாம் போய் அசந்து தூங்குவாங்க. kilambakkam நைட்டில் ஒரு இடத்துக்கு போக முடியுமா? நம்ம நைட்டில் பஸ்ஸை விட்டா இல்லை படுக்க தான் முடியுமாங்க? அவங்க என்ன என்ன சொல்ற, டிராஃபிக்கே இருக்குது இருக்கட்டும், ஆனால் கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் விடலாங்க. எல்லாத்தையும் தூக்கிமே அங்கேயே போட்டு இருக்கிறவங்க இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த கஷ்டம்லாம் உனக்கு தானே அந்த வருத்தம்லாம். அதுக்கு சொல்ல வரேன் நான்.
மக்கள் என்னால எதிர்பார்த்து ஓட்டு போட்டாங்க, ஆனா இப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
மக்களுக்கு பட்ட எதிர்ப்பு மாரி நடக்கலை.
மக்கள் எதிர்பார்த்த மாரி அந்த அளவுக்கு நடந்துக்கல.
பஸ் ஸ்டாண்ட் போச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லிக்கிறாங்க, கோயம்பேடு மார்க்கெட்டும் வந்து திருமழிசை அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்து போக போது ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? உங்களுக்கு ஏதாவது செய்தி வந்துச்சா?
எங்களை செய்தி வந்து தான் சொல்றேன், கட்டின்னுக்கிறாங்களாமே, கட்டின்னுக்கிறாங்களா செய்தி வந்து தான் சொல்றேன்.
உங்கள்கிட்ட தான் கேட்கறேன்.
உங்களுக்கு தெரியாதா? இன்னும் ஒரு மூணு வருஷம் ஆகுமா, மூணு வருஷம் நாலு வருஷம் அதுக்குள்ளேயே ஒரு அரசியல் வந்தா எதிர் கேட்கறதுக்கு. இது நல்ல வசதியாக தான் இருக்குது. இது எல்லாமே ஒன்றா இருக்கு. பூ இருக்கு, என்னண்ட காய்கறி இருக்கு, பழக்கடை இருக்கு. இது மூணும் அதை வாங்குவாங்க, அப்படியே போயிடுவாங்க. இப்போ அதை வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு பக்கம் தூக்கி போடுறாங்க. இது பழக்கடை ஒரு இடம், காய்கறி கடை ஒரு இடம், பூ கடை ஒரு இடம். அதனால மக்களுக்கு எப்படி போவாங்க? இது மூணு இருந்துட்டு என்ன கஷ்டம் இப்போ? இதனால என்ன நஷ்டம் ஆயிடுச்சு? எந்த நஷ்டமும் இல்லை, எல்லாருக்கும் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்தது. ஒரு பண்டிகை டைம், ஒரு நல்ல நாள் எல்லாம் ஓடி வருவாங்க, கிட்ட வாங்கின்னு போவாங்க, காய் வாங்க, அப்படி போயின்னு இருப்பாங்க. இது அப்பப்போ அங்கங்கே தூக்கி போடணுமா? ஆனால் ஒரு அஞ்சு வருஷம்னாலும் மூணு வருஷம் நாலு வருஷம் கட்டின்னு இருக்கிறாங்களாம் சொல்கிறாங்க.
இப்போ வந்து கோயம்பேடு மார்க்கெட் போன வழியே எங்களுக்கு நம்மளும் மாறல, அந்த வழியே பயங்கர வழியா இருக்கு.
ஆ
அது வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுன்னு தூக்கிட்டு வாங்கி வைக்கிறாங்கன்னா நம்மளோட மனசை விட்டுருவோம். நீங்க மார்க்கெட்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இப்போயே உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் டவுன் ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் அங்கே தூக்கி போட்டால் உங்களுக்கு அந்த வசதி எப்படி இருக்கும்?
வர முடியாது, கஷ்டம்தான். அவ்வளோதான். பாவம் வயசானதுக்கு ஏதோ நூறு ஐம்பது சம்பாதிக்கிறது அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது. இப்போ நான் அவங்க ஒரு பக்கம் தானே எடுத்துன்னு வர முடியாது இல்லை, அவ்வளோ தூரம்லாம் வந்து தாண்டி போகுதான். என்ன ஒரு பூந்தமல்லி தாண்டி போகுதான். அதான் திருமசு பூந்தமல்லி தாண்டி போகும். அப்போ அங்கெல்லாம் எப்படி வர போய் வாங்கிட்டு வருவாங்க போவாங்க? இப்போ அங்கே போட்டால் ஸ்டாப்பிங் ஆகாதா? அவ்வளோ தூரம் தூக்கி போட்டா இப்போ அதுவும் கஷ்டம் தானே. எல்லா பஸ்ஸும் வருது, எல்லாம் இது வருதுல்ல போகுதுல்ல, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா அதுக்குதான் எதிர்கட்சி ஒரு அரசியல் வரணும் நம்பிக்கை. அவ்வளோதான். எவ்வளோ தூரம் பேசினுக்கிறேன் நான்.
இதுக்கெல்லாம் பதில் வந்து விஜய் சார் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அவரு நினைக்கணும், அதை கொடுப்பாருன்னு நினைக்கிறது வந்து மக்கள் கஷ்டப்படுறது ஒரு பக்கம் பார்க்கணும், இருந்தாலும் நினைச்சாகணும். அதனால தானே அவருக்கு இப்போ வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏழைங்களும் கொஞ்சம் பார்க்கணும், அவரும் ஏதோ ஒரு முடிவு பண்ணணும்.
பஸ் ஸ்டாண்ட் போன பஸ் ஸ்டாண்ட் திரும்பி வரணும் வாய்ப்பு இருக்கா ஏதாச்சும்?
எல்லாரும் நம்மளே முடிவு பண்ண அவங்க சொல்லணுமே, அரசியல் இருக்கிறவங்க பேசணுமா? அதை நம்ம முடிவு பண்ணா, நம்ம ஏழைங்க முடிவு பண்ணா ஒத்து வருமா? அரசியல்லே பேசணும். கொஞ்சம் பஸ் இங்கே விடணும், கொஞ்சம் பஸ் அங்கே விடணும் அப்படின்லாம் கொஞ்சத்துக்கு இடைஞ்சல் இருக்குதுன்னா இப்படி பண்ணியிருக்கலாம். ஒரே முடத்தையும் போட்டுட்டு போலீஸை வச்சுட்டு அராஜகம் பண்ற மாரி பண்ணா எப்படி இது? இந்த பஸ்ஸு இந்த ஆம்னி பஸ் ஸ்டாண்டும் போகல, அந்த பஸ்ஸு சுத்தமாக போயிடுச்சு, இதுவும் சுத்தமாக இல்லை. பஸ் ஸ்டாண்டே காலியாக தான் இருக்கு.
அதனால என்ன இடைஞ்சலு? டிராஃபிக் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி விடு, கொஞ்சோண்டு கொஞ்சம் இப்படி விடு, கொஞ்சம் இப்படி விடு. அதுக்காக சுத்தமாக போட்டு நாங்களாம் ஊருக்கு போனால் கஷ்டம். எங்களுக்கு ட்ரெயினுக்கு இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு காலையில போனால் நாங்கள் திண்டிவனம் சைடு தான் போயிடுவோம். நாங்கள் இருக்கிற மக்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு ட்ரெயின் பத்து ரூபா கொடுத்தா ட்ரெயின் இங்கே போய் இறங்கிடுவோம். அங்கேருந்து மாம்பழம் போய் மாறி போயிடுவோம் நாங்கள் திண்டிவனத்துக்கு. இருக்கிற மக்களுங்களை தெரிவிக்கிறத நான் சொல்கிறேன். நம்மளுக்கே இவ்வளோ வருத்தமாக தான் எத்தனை பேர் மனசுல வருத்தமாக இருக்கும். அதனால நான் சொல்கிறேன்.
இதனால சப்போஸ் சில வியாபாரிகள் இந்த வேலையை விட்டு போற வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
ம்
இவ்வளவு கஷ்டமா இருக்கு, நான் வேலையை விட்டு இந்த பழ பழ வியாபாரத்தை விட்டு போறேன்,
அதை தான் சொல்றாரு ஒருத்தர், பூக்கடை வச்சுக்கிற சொல்றாரு. பூவெல்லாம் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு விற்கிது. இப்போ நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்க முடியாது, வாடகை கொடுக்க முடியாது. இவ்வளோ வாடகை கொடுத்து இவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்க நாற்பதாயிரம் மாதம் வாடகை தரணும், நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்? விட்டுட்டு போக வேண்டியதுதான் அப்படின்றாரு. விட்டு போய் தான் ஆகணும் அப்படின்றாரு. வழி இல்லை, என்ன பண்ண முடியும்?
உள்ள விட்டு போறேன்றாரா?
ஆமா, சமாளிக்க முடியல. வாடகைனா பத்து ரூபாய்க்கு பூ வித்தா இருபது ரூபாய்க்கு பூ வித்தா எப்படிப்பா? இருபது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு பூ வித்தா எப்படி அவங்க சம்பாரிச்சு கொடுக்க முடியும்? ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். இந்த சில்லறை வியாபாரத்துக்கே ஆக மாட்டோம். ஆயிரம் ரூபாய் போட்டால் ஐநூறுரூவா விற்கிறதே பெரிய கஷ்டமாகுது. நாற்பதாயிரம் கொடுத்து வாடகை இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி கொடுக்க முடியும்? கஷ்டமாக தானே இருக்கும். ஒருத்தர் குறைய பப்பாளி வாங்கின்னு குறை சொல்லிட்டு போறாரு. பஸ் ஸ்டாண்டு எப்போ தூங்குனாங்களோ அன்னைக்கே போச்சு வியாபாரம் அப்படின்ட்டு. இப்போ என்ன மாரி எத்தனை பேர் வருத்தப்படுறாங்க? நம்மளுக்காக ஒன்றும் கிடையாது. எத்தனை பேர் வருத்தப்படுவாங்க. இதுக்குன்னு ஒரு ஆளு கிட்ட எதிர்கட்சி இருந்தாங்கனாக்கா கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அவர் வந்து நல்லது செஞ்சா நாட்டுக்கு நல்லது.